Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான இந்த ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். கோதுமை மாவும் உருளைக்கிழங்கும் வச்சு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை செய்கிறதுக்கு ஒரு பிளேட்டில் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். லேசாக மேலே எண்ணெய் தேய்ச்சி வச்சுருவோம், காய விடாமல் இருக்கிறதுக்காக. இது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ உள்ள ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மூணு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு துருவி வச்சுருக்கேன் நைஸாக. இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, மஞ்சத்தூள், கரம் மசாலா பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், அதுவும் பொடியாக நறுக்குனது. மல்லித்தழை சேர்த்துக்கலாம்.
இது கூடவே தேவையான அளவு உப்பு, இது கூட கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக கிளறி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கிளறி வச்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் சப்பாத்தியாக தேய்ச்சிக்க போகிறோம். அதனால தான் நான் ஒரு தாம்பழத்தட்டை கழுவிட்டு திருப்பி போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை எடுத்துக்கலாம். சின்ன உருண்டையை எடுத்துக்கலாம். தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பெரிய சைஸாக தேய்ச்சிருக்கேன். இங்கேருந்து இது வரைக்கும் நல்லா நீளமாக தேய்ச்சி வச்சுருக்கேன். ரெண்டு உருண்டைகள் எடுத்து தனித்தனியாக நீளமாக தேய்ச்சி ரெண்டையும் சேர்த்துருக்கேன். இதில் இப்போ நம்ம கலந்து வச்ச உருளைக்கிழங்க தடவிக்கலாம்.
இப்படி தடவிட்டு இந்த மாவை இது மேலே அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் தடவிக்கலாம். அதே போல் இந்த பக்கம் உள்ளதையும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது இந்த பக்கம் இருக்க மாவை மெதுவாக அப்படியே எடுத்து இதில் க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீளமாக இந்த பக்கமாக திருப்பி போட்டிருக்கேன். இந்த எட்ஜை நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணி ஒட்டி விட்டுறலாம். இப்போ அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம்.
ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம அதை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சதான் இதில் பொரிச்சுக்கலாம். சிம்மில் வச்சு மெதுவாக பொரிச்சு எடுக்கலாம். கவனமாக ரெண்டு பக்கம் திருப்பி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுவும் வேகட்டும் நல்லா. அவ்வளோதாங்க, சூப்பராக வெந்துருச்சு. இதையும் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது போல் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. சண்டே ஈவினிங் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.